சொல்லுங்க, இப்போ நம்ம என்ன கேம் விளையாட போறோம்?
நம்ம செவன் ஸ்டோன் விளையாட போறோம். வாங்க, ஒரு 4 பேர் குறி வச்சிருக்கோம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய்
தம்பி, உனக்கு பிறந்த நாள்னு பாக்குறோம். போறேனே எவனோ தம்பி அம்பேர் மேல பட்டு போகுது, அவ்வளவுதான். ஐ டீமே பிரியாம எப்பறம் விளையாடுறீங்க?
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
கல்ல காய்ச்சிட்டே.
நீ பர்த்டே பையன் எல்லாம் விஷ் பண்றேன்.
கால்ல ஊறி. ஏய் ஏய் பையன் ஷார் டீம்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
முட்டை எனக்கு தெரிஞ்சு குட்டையில உக்காந்துக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அவன் போல.
தம்பி நீங்க அவனை அடிப்பேன்னு தெரிஞ்சிருச்சு.
நீ அடிமா?
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது. பகாடா போட்ட தரணும் பாய். போடு மச்சான் பகாடா. கால் கிலோ எண்ணெயில சூடா போடு, சூடா சூடா போடு பகாடா.
பகோடா போடுற 3 விதம். First, second, third. போடுற பகோடா.
உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தா தெரியுமா?
2000 years later.
இப்ப நம்ம வந்து குச்சிப்பாளையத்துல திருநா நடக்குது, கூத்து பார்க்க போறோம். எல்லாரும் வாங்க. உக்காரா.
இந்த வண்டியில 4 பேரு, இந்த வண்டியில முட்டை கிட்ட எல்லாம் 5 பேரு, இதுல நாங்க 2 பேரு. வாங்க வாங்க.
எழுந்திரி சொல்லணும், இல்ல இன்னாண்டா வா, இல்ல இன்னாண்டா போன்னு சொல்லணும்.
ஆ ஓஹோ.
அதை விட்டுட்டு ஓடியா உக்காரு ஏத்திரி இன்னாண்டா வா இன்னாண்டா வாண்ணா.
ம்.
நான் எப்போ ஓடியாந்து எப்போ உக்காந்துட்டு எப்பெல்லாம் புண்ணு புண்டியாரியா?
ஏ வையா, டேய், நான் ஓடியா உக்காருன்னு சொன்னேன். வேற எதாவது தப்பா ஏமாத்தா வர்றா. ஓடியா ரஞ்சித்து, உங்க அக்கால போ, உங்க பாப்பால போ அப்படின்னு நான் சொன்னேன்.
ஐயோ, ஆஹா, ஏன் எல்லாரும் போய் தான் வாயா.
ஏண்டா ஓடியா உக்காரு? நான் யாருடா?
எப்பா சுச்சு சரியில்லை சாமி, ஓடியாந்துட்டு போயிடுவோம்.
நான் யாரு?
யாங்க?
யாரா நானு?
ஓ சாமிங்க.
ராய் மந்திரி. நான் யாரு? மன்னன்.
ஆமா மந்திரி.
நீ யாரு? மந்திரி. சந்திரன் இல்லாவானோ.
சத்திரன் இல்ல இன்ஜினியர் வேலை, போலீஸ் வேலை, டாக்டர் வேலை, எம்மா வேலை செய்வாங்க.
ஆமா.
ஆனா நீ செய்யற பெரு வேலை போய் போய் புட்டு பிடிக்கிற வேலையா?
ஏண்டா சரி, என்னத்த புண்ண பிடிக்கிற?
அந்த பெரிய மக சிரிப்பு தான்.
டேய், என்ன புண்டம் பிடிக்கிறேன் நானு?
நீ தாங்க சொன்னீங்க புண்டு பிடி.
டேய், கருப்பிண்டம்.
அந்த பிண்டமா?
நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
சரி வீடு.
கருப்பிண்டத்தை பிடித்து உயிர் கொடுப்பதனால உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நான் தான் அப்பன், உனக்கு மட்டும் கிடையாது.
ஓ ஓ
ஆய், அது மட்டும் கிடையாது, எனக்கோ திருமணமாகி என் மனைவி யார் தெரியுமா உனக்கு?
ஐயா, கல்யாணம் பண்ணிட்டியா?
ஏண்டா என்ன சொல்ற பின்ன?
கல்யாணம் பண்ணிட்டியா?
ஏன் பின்ன இல்லையா?
சாமி, இந்த கேட்கறவங்க வாச்சாரும் கோசிக்க வருவாரு.
ஏண்டா
இல்லைங்க, கல்யாணம் ஆகி போச்சுன்னு சொல்றீங்க, நம்ம பொண்டாட்டி பேர் என்ன?
ஏண்டா? ரஞ்சித், அனைத்து உயிர்களுக்கும் நாம் என்று சொந்தம் கொண்டாடலாம்.
நான் ஏன் சொல்றேன்னா தப்பா நினைக்காதீங்க.
ஏண்டா நம்பு லைட்டு, நம்பு தம்பி, நம்பு அண்ணன் போட்டு, நம்பு பாப்பா, நம்பு அப்பா, நம்பு அம்மா.
இது யார் லைட்டு? இது யார் தம்பி? இது யார் அண்ணன்? அது யார் பாப்பா? இது யார் அப்பா? இது யார் அம்மா? அந்த மாதிரி நம்ம பொண்டாட்டி. ஒரு மாதிரி வணக்கம்.
இப்பதான் சொன்ன, எல்லாத்துக்கும் நாம் என்று சொந்தம் கொண்டாடலாம்.
ஆமாங்க.
கட்டண மனைவிக்கு நாம் என்று சொன்னா குடும்பம் குடும்பமா இருக்காதுடா, குட்டி சேவரா போயிண்டா கம்நாட்டி.
ஆஹா, வீட்டு சேர போனாலும் பரவாயில்லை.
அதனால பொண்டாட்டிக்கு மட்டும் நம்ம பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது, நம்ம தங்கச்சி எப்படி இருக்குதுன்னு கேளு.
நாலு சரி ரைட்.
டாய், அப்படி இருந்த போலம் என் மனைவி என்று சொன்னேனே.
சரி வேணாம் விடு. ம் ஓ
என் மனைவி எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா தம்பியா?
ஓடியா.
அந்த கல்வி கரசியான.
வானவன் பேரு தெரியுமா? வானவன் பேரு தெரியுமா? வானவன் பேரன். நான் ஒரு கடவுள், கடவுள் குமார். நாரத முனிவர் வந்தார். நாரத முனிவர் வந்தார் செய்ய.
இவன் நாடிய கலகம் தேடிய முடிப்பவர். நாடிய கலகம் தேடிய முடிப்பவர். நாடிய கலகம் தேடிய முடிப்பவர். வாட்டிய துறவாய் பருவம் அளிப்பவர்.
நாராயணா
ஏண்டா அபிஷ்டு?
ஆமா, நான் அபிஸ் 2, இவன் +2.
ஏண்டா ரொம்ப தேவையான பிறந்தது?
அப்ப நான் ஆறாவது, அவன் எல்லாத்துக்கும் அவன் ஆறாவது படிக்கிறான். போடா சுத்தி அடி பலவ சுத்தி அடி இட்டா இட்டா. என்ன தேங்க? இப்ப பாடு, திருப்பி பாடு. ஏய் அம்மால பாத்தியா அம்மால ஏ ஏ ஏ ஏ மசாலா கேட்டியா அம்மால ஓ ஓ. என்ன பாட்டு இது?
ஒரு பாட்டு ஒண்ணு.
என்ன பாட்டு?
ஏய் டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ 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 கல்லுக்கு வெச்சிருந்து பாத்தியா. இனிமே லட்டு விட்டு தானே கொடுக்குறாங்க. அந்த ஆள் அடிக்கிற கேளம்.